வறுமை, தீண்டாமை, பெண்ணடிமை இவற்றை பெண் கல்வியால் ஒழித்திட்ட பெண்கள் குலமே. சமுதாயத்தின் புதுமை பெண்ணாய் நேர்கொண்ட பார்வையோடு யாருக்கும் அஞ்சாதவளாய் அவனியே போற்றும் பெண்கள் குலமே. அவனியே போற்றும் பெண்கள் குலமே. கல்வி பண்பிலும் அழகிலும் சிறந்தவளாய் விளங்கும் பெண்கள் குலமே. தாமரையின் பிறப்பிடம் சகதியாக இருந்தாலும் தோற்றத்தில் அழகாய் போற்றப்படும் பெண்கள் குலமே. உனக்கு ஒரு அவமானம் நேரும் போது பெருகும் வெள்ளமாய் குமிரும் எரிமலையாய் சக்தி வடிவமான பெண்கள் குலமே. வல்ல சகுனிக்கும் மாண்பிழந்த நாயகர் தம் என்னை முன்னே கூறி இகழ்ந்தாரோ தம்மையே முன்னமிழந்த முடித்தன்னன் தோற்றாரோ. வல்ல சகுனிக்கு மாண்பிழந்த நாயகர் தம் என்னை முன்னே கூறி இகழ்ந்தாரோ முன்னமிழந்த முடித்தன்னன் தோற்றாரோ என்று பாஞ்சாலி சபதமாய் நீ கூறியதால் ஆணுக்கு பெண் நிகர் உண்மைதான். பாட்டுக்கு ரதி போல் பாவையர் கூறியதால் பாரதியின் கூற்றும் உண்மைதான். ஆணுக்கு பெண் நிகர் உண்மைதான் என்றதை என் கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.